நான் பிரதமரானால் ஒரு நாடு வளமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை தேவையானது கல்வி. கல்வியின் அர்த்தம் என்னவென்று தெரியுமா? கல்வி மூன்றெழுத்து சொல். அதில் கடைசி எழுத்தை நீக்கிவிட்டால் கல், நடு எழுத்தை நீக்கிவிட்டால் கவி, முதல் எழுத்தை நீக்கிவிட்டு தலைகீழாக படித்தால் வில். இப்படி கல் போல் இருக்கும் மனிதனின் மனதினை பண்படுத்தி செழுமைப்படுத்தி வில் போல் வளைத்து கவிபாட வைப்பதுதான் கல்வியின் உண்மையான நோக்கம். அந்த கல்வியினை அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் சமமான கல்வியாக வழங்குவதற்கு நான் என்றென்றும் முனைந்து நிற்பேன். ஒரு நாடு வளமான நாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை அரசியல். ஆனால் இன்றைக்கு அரசியல் நிலைமை சரியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறதா? ஒரு கவிஞன் எழுதுகிறார், புறத்தினை சுயம்வர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம், கையில் மாலையுடன் குருட்டு தமயந்திகள் என்று. போலி நலன்கள் அரசியல்வாதிகள் என்றால் குருட்டு தமயந்திகள் நம்முடைய மக்கள் தானே. வாக்குக்காக வாக்குக்காக பணத்தை வாங்கி கொண்டு வாக்களிக்கக்கூடிய மக்களால் எப்படி ஒரு நல்ல அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்க முடியும்? இப்படி போன்ற கலைகளை எம் நம்முடைய நாட்டிலிருந்து நான் நீக்குவேன். அடுத்ததாக விவசாயம். இன்றைக்கு விவசாயமும் இந்தியாவில் செழிப்பாக இருப்பதாக நிச்சயமாக தெரியவில்லை. கருமாயப்பட்ட பொழப்பையா கலப்பம் முடிச்சவன் பொழப்பு, களத்துல செத்தவன் கணக்கு இருக்கு, நிலத்துல செத்தவன் கணக்கு இருக்கா என்ற விவசாயிகளின் வேதனை குரல் இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டுதானே இருக்கிறது. அந்த ஒலிப்பை, அந்த அழுகை குரலை நான் இந்தியாவிலிருந்து நிச்சயமாக நீக்குவேன். அன்றைக்கு தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் சொன்னால், என்றைக்கு ஒரு பெண் கழுத்து நிறைய நகைகள் அணிந்து கொண்டு இந்திய திருவேதியில் சுதந்திரமாக வெளியில் சென்று வருகிறாளோ அன்றுதான் இந்தியாவிற்கு முழுமையாக சுதந்திரம் கிடைத்ததாக பொருள் என்று. ஆனால் இன்றைக்கு பெண்கள் பகலில் நடந்து செல்லக்கூட பாதுகாப்பு இல்லாத நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். கால நேரம் பாராமல் காமச்சங்கம் முழங்கி நிராயுத பாணியோடு யுத்தம் ஒன்று தொடங்கி முத்தமிட தெரியாமல் மோகத்தில் குதறி மெத்தை மீது என் மேனி வீசி எறிந்து உனக்குள் இருக்கும் காம கொழுப்பை உருக்கி உருக்கி எனக்குள் செலுத்தி உன் ஆசை தீர்ந்ததும் என்னை தூக்கி வீசிடும் காம பேய்களை என்று தானே இன்றைக்கு ஒவ்வொரு பெண்ணும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த கண்ணீரை நான் பிரதமரானால் நிச்சயமாக துடைத்து எறிவேன் என்று உறுதிமொழி கூறுகிறேன். பட்டோடு பருத்தியை பின்னி ஆடை நெய்த நெசவனுக்கு உடையில்லை, கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து மாளிகை கட்டிய தொழிலாளிக்கு வீடில்லை, பாலோடு பச்சரிசி படியளந்தவன் வீட்டிலே பட்டினி. எப்படி பாலோடு பச்சரிசி படியளந்தவன் வீட்டிலே பட்டினி, ஏமாற்றி ஏற்றம் பிழைப்பவன் வீட்டிலே இட்டலியுடன் தேங்காய் சட்டினி. உழைப்பவன் பிழைப்பதில்லை, பிழைப்பவன் உழைப்பதில்லை. இருப்பவன் வீட்டில் கண்ணீர் இல்லை, இல்லாதவன் வீட்டில் கண்ணீருக்கு பஞ்சம் இல்லை. மண்ணிலே மரங்கள் இல்லை, வானிலே கரு மேகங்கள் இல்லை. வெட்டி எடுப்போம் மரங்களை, கட்டி எண்ணுவோம் பணத்தாள்களை. தன் தங்கையை காதலித்தால் வெட்டுவோம், அடுத்தவன் தங்கையை மட்டும் காதலிப்போம். கற்பாம் மானமாம் கண்ணகியாம் சீதாவாம் கடை தெருவு கிடக்கிறது ஐயோ பாவம், காசு இருந்தால் வாங்கிடலாம், அதை விட பாவம். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நான் இப்படி சொல்லி முடிக்கின்றேன். ஊழலில்லா அரசியல்வாதி, லஞ்சமில்லா ஊழியர், பஞ்சமில்லா நாடு, பயமில்லா பாவையர், கட்டணமில்லா கல்வி, கலவரமில்லா மாநிலம், இலவசமில்லா திட்டங்கள், ஓட்டையில்லா சட்டங்கள், ஆபத்தில்லா பயணம், அன்புள்ள பெண்கள், கலாச்சார சீரழிவில்லாத காதல், மாசற்ற சுற்றுப்புற சூழல், வன்முறை இல்லாத திரைப்படம், வீணர்கள் வீழ்ந்து போக, புல்லர்கள் புதைந்து போக, தீயர்கள் தீர்ந்து போக, தீவிரவாதம் தீர்ந்து போக, இல்லாமை இல்லாமல் போக, கல்லாமை கரைந்து போக, தீண்டாமை வேண்டாமையாக, பெண்ணிற்குள் பெருமை புக, பசி பறந்து போக, வறட்சி வறண்டு போக, கட்டோடு குழலாட கண்ணென்ற மீனாட என்று என்னுடைய நாட்டை நான் பிரதமரானால் மாற்றி காட்டுவேன் என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.